ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது திருமாவளவன் நேற்று என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் வந்து ஒற்றை இலக்கத்தில் இனிமேல்லாம் சீட்டு கேட்க மாட்டோம், ஒரு 18 தொகுதியாவது நாங்கள் திமுக கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதில் வேடிக்கை என்னென்னா, நாங்கள் யாரையும் மிரட்டி அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் மிரட்டி இருக்கிறாரு. எப்படின்னு சொன்னால், அதாவது எனக்கு வந்து ஆசை இருக்குது, ஆனால் அது வந்து முதல்வர் ஆகணும் தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிற ஆசை கிடையாது. அம்பேத்கர் சொன்னபடி எனக்கு ஒரே கனவு தான், நான் பிரதம மந்திரி ஆகணும், அதுதான் என்னுடைய கனவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் இந்த வருஷத்தோட மிகச்சிறந்த ஜோக்குன்னு சொல்லலாம். அதாவது ஒரு கவுண்டமணி ஒரு படத்தில் சொன்ன மாதிரி, ஒருத்தன் புழுகலாம் ஐயா, அதுக்காக ஏக்கர் கணக்குலையா அவுத்து விடுறதுன்ன மாதிரி ஏக்கர் கணக்கில் பிரதமர் மந்திரி ஆக போகிறாராம். தமிழே தாளம், இவர் பிரதம மந்திரி ஆக போகிறாரா? ஒரு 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 நகைச்சுவைக்கும் ஒரு காமெடிக்கும் ஒரு கணக்கு வேண்டாமா? என்னதான் சொன்னாலும் இதை போல் யாரும் சொல்ல மாட்டாங்க. மிகப்பெரிய ஆளுமை இருக்கிறவங்க கூட நாம், அதாவது தமிழை தவிர வேறு பாஷை தெரியாதவங்க, நான் பிரதமர் ஆவேன், இந்தியாவினுடைய ஜனாதிபதி ஆவேன்னு சொல்லிட்டு கனவு காணக்கூட மாட்டாங்க. ஆனால் இந்த ஆள் என்ன செய்கிறாரு, நான் என்னுடைய கனவு அம்பேத்கர் மாதிரி, அம்பேத்கர் வழியில் பிரதமர் மந்திரி ஆகிறது தான் என்னுடைய கனவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லை, திமுகட்ட ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், 18 சீட்டாவது நாங்கள் கேட்போன்னு. அவங்க தயவில் அவங்களுடைய கட்சி சின்னத்தில் நினைக்கிறேன் நின்று 4 சீட்டு வாங்கின ஆளுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்குது. அதாவது ஒரு பிச்சைக்காரன் வந்து கையில் கையளவு மாவை வச்சுக்கிட்டு நான் கோழி வாங்குவேன், ஆடு வாங்குவேன், மாடு வாங்குவேன், அப்புறம் அரண்மனை கட்டுவேன், அரசனாக வாழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டான் இல்லையா? அந்த கனவை விட இந்த கனவு அதிகமாக இருக்குது. அதாவது மனுஷனுக்கு வந்து புத்தி வந்து இப்படி தான் போகும் போல் இருக்குது அரசியலில் இருந்தாலே. நேற்றுக்கு விபூதியை நல்ல ஒரு மொபைலை பார்த்து 2 விரலால் அழிச்சு போட்டு என்ன சொன்னார், வேர்வை வந்தது, அதனால் நான் அப்படி அது இயல்பாக அழிச்சது தானே தவிர எனக்கு வந்து அப்படின்னா நான் விபூதி வைக்கும்போதே வேண்டான்னு சொல்லியிருப்பேனே, வேண்டான்னு எப்படி சொல்லுவேன்? பூரம் சுற்றுக்கு சோறு ஆள் இருக்கிறாங்க. இந்து விரோதத்தனங்கிறது மக்களுக்கு புரிஞ்சு போகும். இது யாரும் ஒரு பயலும் இதை எடுக்க மாட்டான்னு நினச்சாரு. ரெண்டு விரலை வச்சு விபூதி அழித்ததை யாரோ என்ன செஞ்சிட்டாங்க, வீடியோ எடுத்து அதை சமூக வலைத்தளங்களில் போட்டு இப்போ நாறிக்கிட்டு கிடக்குது. இதை ஆமாம், இவர் அண்ணாமலை வேற போட்டு தாக்கிட்டார். இவர் எம்பியாக வேறு ஒருத்தர் இருக்கிறாரு, பேரை சொல்லலை. ஆனால் இந்த ஆள் என்னடான்னா விபூதியை வச்ச விபூதியை அழித்து தொலைச்சிட்டாரு. நாளைக்கு ஓட்டு கேட்க வரும்போது மறுபடியும் பொட்டு வச்சுக்கிட்டு தான் வருவாருன்னு சொன்னார். அது 100க்கு 100 உண்மை. இப்போ வந்து எடுக்கிறது பிச்சை. அவங்கக்கிட்ட போன தடவை கெஞ்சி கூத்தாடி 4 சீட்டு வந்தாங்க. அதில் தான் வந்து எம்பி ஆகி டெல்லியில் போய் வடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த லட்சணத்தில் இவங்க அரசியல் பண்ணுறாங்க. நான் பிரதம மந்திரி ஆவேன். பிரதம மந்திரியாக எங்கேருந்து வேணால் எழுதி வாசலில் போட்டுக்கலாம். அது கூட சட்டப்படி குற்றம். பிரதம மந்திரின்னு எப்படி வீட்டு வாசலில் போட முடியும்? திருமாவளவன் பிரதமர்னு போட முடியுமா என்ன? கொஞ்சம் கூட கூமுட்டைகளாக தான் இருக்கிறாங்க. மண்டையில் சரக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. எதை சொல்லணும்? நம்ம வந்து ஒரு சோஷியலில் இருக்கிறோம், ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறோம். என்னதான் பேசணும், என்னதான் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படை ஒரு எண்ணம் கூட இல்லை. இது மக்கள் மத்தியில் சிரித்து துப்புவாங்களேங்கிற எண்ணம் இருந்ததுன்னா நான் பிரதமர் ஆவேன்னு சொல்லி சொல்லுவாரா? மிகப்பெரிய ஆளுமை இருக்கிறவங்களே அந்த ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவர் நான் அம்பேத்கர் வழியில் நான் பிரதமராக தான் ஆவேனே தவிர முதல்வர் கனவு எனக்கு ஆசை இல்லை. நீ முதல்வர், துணை முதல்வர், ஏன் மற்ற ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலர் கூட தகுதி இல்லாத ஆள் தான். ஏதோ இந்த திமுக தயவில் எம்பி ஆகிட்டீங்க. அதை பாதுகாக்கிறத விட்டு போட்டு நான் பிரதமர் ஆவேன்னு அடிச்சு விட்டுக்கிட்டு இருந்தால் உங்களுடைய எதிர்காலம் அரசியலில் கேள்விக்குழியாக தான் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.